NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாக நிகழ்ச்சி பல்ஸ் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா. குளோபல் பிக்சர்ஸ் அழகராஜ் ஜெயபாலன் தயாரிப்பில் உருவாகியிருக்கும் பல்ஸ் திரைப்படத்தை நவீன் கணேஷ் இயக்கியிருக்கிறார். மாஸ்டர் மகேந்திரன் நாயகனாக நடித்திருக்கிறார். கூல் சுரேஷ், அர்ச்சனா, KPY Sarath மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். அபிஷேக் AR இசை அமைத்திருக்கிறார். இப்படத்தின் டீசர் மற்றும் இசை வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. அவ்விழாவில் கலந்து கொண்டு பிரபலங்கள் பேசும்போது, நடிகர் கூல் சுரேஷ் பேசும்போது, இந்த படத்தில் நான் நடிக்க தொடங்கிய போது படத்துக்கு இன்னும் பெயர் வைக்கப்படவில்லை. பின்னர் தான் இயக்குனர் நவீன் சார் வாட்ஸ்அப்பில் படத்தின் ஸ்டில் அனுப்பிய போது ஆங்கில அறிவு குறைவினால் படத்தின் பெயரை பல்ஸ் என்பதற்கு பதிலாக ஃபைல்ஸ் என்று தவறாக புரிந்து கொண்டேன். அதனால் கதையை குறித்து பல்வேறு கற்பனைகள் உருவானது. பின்னர் இயக்குனர் நவீன் சார் தெளிவாக விளக்கி படத்தின் தலைப்பின் உண்மையான அர்த்தத்தை புரிய வைத்தார். அதற்கு அவருக்கு நன்றி என்றார். படத்தின் நாயகன் மகேந்திரன் பேசும்போது, காட்சிக்காக முழு அர்ப்பணிப்புடன் செயல்பட்டது அவரது டெடிகேஷனை காட்டுகிறது. இது உண்மையான ஹீரோவின் அடையாளம் என்று பாராட்டினார். அதே போல கும்கி அஸ்வின், சரத், EB Sundar உள்ளிட்ட நடிகர்கள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்களின் ஒத்துழைப்பையும் அவர் குறிப்பிட்டு பாராட்டினார். நடிகை அர்ச்சனா பேசும்போது, மாதவிடாய் என்பது எந்த வகையில் தீட்டு அல்ல, அது கடவுள் பெண்களுக்கு கொடுத்த ஒரு வரம். அதுவே பெண்களை தாயாக மற்றும் அடிப்படை, அதில் அவமானப்பட வேண்டிய விஷயம் இல்லை என்று அவர் தெளிவாக கூறினார். பிக் பாஸ் நிகழ்ச்சியின் போது ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை நினைவு கூர்ந்து அவர் அந்த சமயத்தில் எனக்கு ஏற்பட்ட உடல் வலியை புரிந்து கொண்டு ஒரு சகோதரனாக கூல் சுரேஷ் அண்ணன் எனக்கு உதவி செய்தார் என்பதை அவர் விளக்கி பேசினார். இயக்குனர் நவீன் அவர்களை வாழ்த்திய அவர், முதல் படத்தில் இவ்வளவு வலுவான ஹாஸ்பிட்டல் த்ரில்லர் கதையை எடுத்திருப்பது பாராட்டுக்குரியது. படத்தை மிகவும் கன்வின்சிங்காக எடுத்திருக்கிறீர்கள் என்ற நம்பிக்கை உள்ளது என்றார். நடிகர் சேது பேசும்போது, இயக்குனர் நவீன் கணேஷ் எனக்கு நீண்ட நாட்களாக தெரிந்தவர். இந்த கதையை அவர் சொன்னபோதே இது ஒரு மெடிக்கல் த்ரில்லர் என்பதால் எனக்கு மிகவும் பிடித்தது. ட்ரெய்லரை பார்த்தபோது அது மிகுந்த பரபரப்புடனும் மிரட்டலாகவும் இருந்தது என்று அவர் தெரிவித்தார். படத்தின் இசை குறித்து குறிப்பிட்ட போது, மியூசிக் டைரக்டர் த்ரில்லர் படத்தின் தேவையான சரியான BGMஐ கொடுத்திருக்கிறார். பின்னணி இசை படத்தின் தாக்கத்தை மேலும் அதிகரிக்கிறது என்றார். நடிகர் கதாநாயகன் மகேந்திரன் பேசும்போது, இயக்குனர் நவீன் எனக்கு பல வருடங்களாக பழக்கம். நாங்கள் இருவரும் பல பயணங்களை பகிர்ந்த நண்பர்கள். அவர் இந்த கதையை சொல்லும்போது நான் முதலில் ஒரு நடிகராக இல்லாமல், ஆனால் கதையை கேட்க கேட்க அதன் மீது இருந்த ஆர்வம் அதிகரித்தது என்று மகேந்திரன் தெரிவித்தார். படத்தை ஹாஸ்பிட்டல் பின்னணி குறித்து பேசுகிற ஒரு ரியல் ஹாஸ்பிட்டல் போலவே தோன்ற வேண்டும். அதே நேரத்தில் ஷூட்டிங்கிற்கும் ஏற்றதாக இருக்க வேண்டும். அந்த சவாலான பணி ஆர்ட் டைரக்டர் முகமது மிக நேர்த்தியாக செய்துள்ளார். தயாரிப்பாளர் விக்ரம் அவர்களுக்கு நன்றி தெரிவித்த மகேந்திரன், ஒரு புதுமுக குழுவை முழுமையாக நம்பி எந்த கேள்விகளும் இல்லாமல் எங்களுக்கு சுதந்திரம் கொடுத்தது மிகப்பெரிய விஷயம். இன்றைய சூழலில் அந்த நம்பிக்கை கிடைப்பது அரிது. அந்த நம்பிக்கையை நாங்கள் காப்பாற்றுவோம் என்றார். KPY Sarath பேசும்போது, படத்தின் தலைப்பு வித்தியாசமாக உள்ளது. ட்ரெய்லர் பார்க்கும்போது படம் மிகவும் வலுவான மெடிக்கல் த்ரில்லராக உருவாகியிருப்பது தெரிகிறது. குறிப்பாக பின்னணி இசை மிக உயர்ந்த தரத்தில் அமைந்துள்ளது என்று அவர் தெரிவித்தார். கதாநாயகன் மகேந்திரன் குறித்து பேசும்போது, நாங்கள் எல்லாம் ஒரே நண்பர்கள் குழு. அவர் எவ்வளவு கடினமாக உழைப்பவர் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். மாஸ்டர் படத்துக்கு பிறகு இந்த படம் அவருக்கு ஒரு முக்கியமான திருப்புமுனையாக அமையும். உடலை வருத்தி ஆபத்தான ஆக்ஷன் காட்சிகளில் அவர் எடுத்த முயற்சி பாராட்டுக்குரியது என்றார். கே ராஜன் பேசும்போது, இன்றைய சூழலில் பெரிய நடிகர்களை வைத்து படம் எடுப்பது தயாரிப்பாளர்களுக்கு சவாலாக மாறியுள்ளது. அந்த நிலையில் புதுமுகங்களை நம்பி ஒரு நல்ல கதையின் மீது நம்பிக்கை வைத்து பெரிய முதலீடு செய்த தயாரிப்பாளர் விக்ரம் பாராட்டுக்குரியவர். இது மிகுந்த தைரியம் தேவைப்படும் முடிவு என்று அவர் தெரிவித்தார். மேலும் பெரிய நடிகர்கள் அதிக சம்பளம் வாங்கி படம் போடாத போது நஷ்டம் முழுவதும் தயாரிப்பாளருக்கு தான் ஏற்படுகிறது. ஆனால் பல்ஸ் போன்ற சின்ன படங்கள் தான் புதிய நடிகர்கள், புதிய தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து சினிமாவை உயிரோடு வைத்திருக்கின்றன என்று வலியுறுத்தி பேசினார். கூல் சுரேஷ் குறித்து சுட்டிக்காட்டிய கே ராஜன், மேடையில் நகைச்சுவையாக பேசினார். வாழ்க்கையில் ஒற்றுமையுடனும் பொறுப்புடனும் இருக்க வேண்டும். இந்த படக்குழுவின் ஒற்றுமையை தொடர்ந்து நீடிக்க வேண்டும் என்று பாராட்டி பேசினார் கே ராஜன். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்பட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.